நம்ம இப்போ வீடியோவில் F64 பாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். F64 பாக்ஸில் வந்து லைட்டுன்ற பாக்ஸும் இப்போ F64ல் ultra பாக்ஸும் வந்திருக்கு. லைட் பாக்ஸ் வந்து பழைய மாடலுக்குரிய பாக்ஸ். அதாவது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 27,000 ரூபா வரும். இதே அல்ட்ரா பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 54,000லேருந்து அதிகபட்சம் 62,000 வரைக்கும் இப்போ லைவில் போயிட்டுருக்கு. இதில் eMMC UFS plus EMC இதுக்குரிய மெமரியை பொறுத்தவரை லைட் பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். இதோட வெர்ஷன் பார்த்தீங்கன்னா UFS 1.1லேருந்து அதிகபட்சம் 2.1 வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். இதே நம்ம லேட்டஸ்ட் பாக்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா, அல்ட்ரா பாக்ஸ் வச்சு என்ன பண்ணலாம்னா, UFS வரக்கூடிய 3.1லேருந்து அதிகபட்சம் 4.1 வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணும். எல்லா மாடலுக்கும் நம்ம வந்து ஃப்ளாஷ் பண்ணலாம். அதேமாதிரி ஐஃபோனுக்கும் அப்டேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம பண்ணலாம் இதை வச்சு. இப்போ இதை வச்சு முழுமையான விஷயங்கள் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோஸில் முழுமையாக இதை பற்றி டீப் நாலேஜ் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போது F64 லைட்டில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே இருக்காது, இண்டிகேட் பண்ணுற லைட்டிங் மட்டும் தான் இருக்கும். அதே அல்ட்ரா மாடல் எடுத்துட்டிங்கன்னா 1.69 இன்ச்சு டிஸ்பிளே, IPS display கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதை வச்சு நம்ம வோல்டேஜ், கரண்ட்டு, இதோட கனெக்ஷன் ஸ்டேட்டஸை நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி RGBன்னு 3 லைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இண்டிகேட் பண்ணக்கூடிய லைனை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஒய்ஃபை, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து அப்டேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்ணிக்கலாம். வேறு கம்யூனிகேஷன் லைனுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இதில் மெயினாக வந்து VCC, VCQ வரக்கூடிய 1.2, 1.8, 3.3 வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் லைட் பாக்ஸில் யூஸ் பண்ணிங்கன்னா எரர் அதிகமாக, ISP error வரும் வாய்ப்பு அதிகம். ஆனால் இதில் பொறுத்தவரை IFC error வந்து வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ நம்ம வோல்டேஜை மாற்றி கொடுத்தாலும் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதுவே நம்ம வந்து ஸ்டேபிளாக அந்த வோல்டேஜ் கொடுக்க ஆரம்பிக்கும். மாற்றி கொடுத்தாலும் ப்ராப்பராக அந்த வோல்டேஜ் எடுத்துக்கக்கூடிய தன்மை வந்து அல்ட்ரா பாக்ஸில் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ISP லைனில் வந்து நம்ம ஜம்பர் அடித்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம், இல்லை டேட்டாஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னா நார்மல் லைட் பாக்ஸில் வந்து 5 MBலேருந்து அதிகபட்சம் 10 MB வரைக்கும் ஒரு செகண்டுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், டேட்டா ரீடேட் பண்ணிக்கலாம். இதே விஷயம் இப்போ லேட்டஸ்ட் பாக்ஸ் அல்ட்ரா பாக்ஸில் எடுத்துட்டிங்கன்னா ஸ்பீடு வந்து 200 MB பேஸ்லேருந்து அதிகபட்சம் 400 MB base வரைக்கும் செகண்ட்ஸுக்கு அனுப்பிக்கலாம். அப்போ இந்த பாக்ஸோட இந்த பாக்ஸ் பெட்டர்னு தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி இந்த பாக்ஸோட விஷயம் ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாக்ஸோட டிஸ்பிளே ஆப்ஷனும் உள்ள சர்க்யூட் ஆப்ஷனும் கொஞ்சம் வித்தியாசப்படும். அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த பாக்ஸை வாங்கணும். அதை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னா பேட்டர்ன் லாக் எடுத்துக்கலாம், FRP lock எடுத்துக்கலாம். FRPனா மெயில் ஐடி லாக் சொல்லுவோம் நம்ம, பேட்டர்ன் லாக்னு நம்பர் லாக்கு பேட்டர்ன் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி RPMB எப்படி க்ளீன் பண்ணுறது விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டிப்பாக அதை பற்றி முழுமையாக தரப்போகிறோம். அதேமாதிரி ஹெல்த் செக்கப் எப்படி பண்ணணும், SLCனா என்ன, MLCனா என்ன, அதை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் GPT பார்ட்டிஷனை பற்றி நம்ம தெளிவாக தம் ஃபைல், செக்யூரிட்டி ஃபைல் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, NV data எப்படி நம்ம வந்து பார்க்குறது, அது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அப்புறம் ESC CXT files எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது யூசர் டேட்டா, ஒரு ஃபோன் டெட் கண்டிஷனில் இருக்குன்னா அந்த யூசர் டேட்டா எப்படி ரிலீஸ் பண்ணுறது, என்கிரிப்டட் ஆப்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறது, அன்என்கிரிப்டட் எப்படி யூஸ் பண்ணுறது விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, IMEI பிரச்சனை, நெட்வொர்க் ப்ராப்ளம், ப்ரோட்டோகால் கம்யூனிகேஷன் லைனில் பிரச்சனை இருந்தால் இதை கண்டிப்பாக அந்த பாக்ஸை வச்சு எப்படி யூஸ் பண்ணுற விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த விஷயம் முழுமையாக நம்ம வந்து அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.